கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கூச்ச சுபாவத்திலிருந்து வெளியே வருவது எப்படி? கூச்சம் எதுக்குன்னு சொல்கிறது கிடையாது. இப்போ கூச்ச சுபாவம் நிறைய பேருக்கு இருக்குது, வெளியே செல்றதே கிடையாது. எவ்வளோ கூச்ச சுபாவம் வந்தா அப்படின்னுவாங்க. எவ்வளோ ஒரு கூச்ச சுபாவம் பாரு, யோசிச்சு பாரு. ஏன் பொதுவாக பேச்சாளருங்க எல்லாமே கூச்ச சுபாவத்தோடு தான் இருப்பாங்க. வாயிலேருந்து வர வார்த்தை தப்பாக கிப்பாயிடக்கூடாது இல்லை, மைக்கை வச்சுப்பாங்க டைட்டா. கூச்ச சுபாவம் ஏன் வந்தது? கூச்ச சுபாவம்னு ஒரு சுபாவம் இல்லவே இல்லை. மருளுவோம், கொஞ்சம் மிரட்சி அடைவோம், கொஞ்சம் பேஜாராயிடும், கொஞ்சம் ஜெர்க்கு வாங்குவோம், நடக்கும் தான். எப்போ பார்த்தாலும் ஜெர்க்கி வாங்கிட்டு முடியாது. எப்போனா கூச்சம் பண்ணோம் தான். கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ முதல் நாள் கூச்சப்பட்டால் ஒரு நியாயம் இதுன்னலாம். இப்போ 5 வருஷமாக கூச்சப்பட்டு போனால் என்னன்னு கூச்சத்துக்கே ஒரு கூச்சமாக இருக்காது. எவ்வளோ நாள் கூச்சப்படலாம்? ஏதோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுறதுக்கு ஆனால் வேலிக்கு அண்ணாண்ட வேலிக்கு என்னாண்ட பேசுறது I love you Vasanthi அப்படின்றதுக்கு இதையெல்லாம் தூச்சி கிச்சி வந்துச்சு. அது கூச்ச சுபாவமானா கூச்ச சுபாவம் இல்லை, ஒரு அச்ச உணர்வு. எதிராளி அக்செப்ட் பண்ணுவாங்களோ மாட்டாங்களோ, நம்மளை எப்படி ஒத்துப்பாங்களா இல்லையான்னு ஒரு எண்ணம் இருக்கும் தானே. எப்பவுமே நான் கூச்ச சுபாவத்தோடு தான் இருப்பேன். எப்படி வெளியே வருதுன்னு என்ன கேட்டேன், நான் கூச்ச சுபாவத்தில் என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். கூச்சப்பட்டுன்னு என்ன குஞ்சினே பேசு, எனக்கு ரொம்ப கூச்சமாக இருக்குது. நான் அப்படியே வேலையை முடிச்சுன்னு போய் என்ன பண்ணுறேன்னு அதுலேருந்து ஏன் வெளியே வர? அதான் உனக்கு கூச்ச சுபாவம் புரிஞ்சிச்சு தானே, அதுலேயே வாழின்னா இப்போ கூச்ச சுபாவத்தோடவே இரு. எனக்கு கூச்சமாக இருக்குதுங்க, லெட்டர் எழுதி தரேன். சில பேர் கூச்ச சுபாவமே இருக்கும், முடிங்கோ, ஆனால் கண்ணை முடியினே ஓகே, பார்த்துக்கிறீங்களா? புரியுதா? கூச்ச சுபாவம் தான் என்ன பண்ண, ஒன்னா கண்ணை கட்டுரு, இப்போ ட்ரெஸ்ஸை எடுத்து போடு. கூச்சம் அதனால எனக்கு கண் தெரிதுன்னு இருந்தால் தானே. நான் தான் எனக்கு எப்படி தானே அவுத்து போடணும், நீ என்ன பண்ணலாம்?
நான் நீயே கட்டுன்னு கூட சொல்லலாம். என்ன கரெக்ட் தானே? கூச்ச சுபாவம், நான் கூச்ச சுபாவம், நீ கண்ணை முடிக்கும் சொன்னால் செய்ய போகிறாங்க, வேணுன்றவங்க செய்வாங்க தானே. நான் அப்படிதான், யாருன்னா கூச்ச சுபாவத்தோட வந்தால் என்ன பண்ண முடியும்? கூச்ச சுபாவத்தோடவே ஆரம்பிச்சு கூச்ச சுபாவத்தோடவே அமைச்சிட வேண்டியது தான். இப்போ சில பேர் கூச்ச சுபாவத்தோடு வருவாங்க, காலில் விட மாட்டாங்க, கிட்ட வர மாட்டாங்க, இதெல்லாம் வந்து மரியாதை குறைவான செயல்னு அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கூச்ச உணர்வு வந்துட்டு இருக்கும். அப்படியே உட்காந்துட்டு அப்படியே போயிடுவாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க கூச்சத்தை அவங்க வச்சுங்கிறாங்க, நம்ம என்ன பண்ண முடியும்? கூப்பிட்டு வச்சு ஏன் கூச்சம் வச்சுங்கிறீங்க? நாங்கள் ஏன் முடியும்? கூச்ச சுபாவத்தோடய வாழ என்ன பிரச்சனை? ஏன் வெளியே வரணும்? நீ எதுக்கு போந்துக்கிற? கூச்ச சுபாவத்தோடவே இருக்கிறதுக்கு. நான் சொல்றது கண்ணு மேலே வர தூக்காத. புத்தரே அப்படி தான் 30 டிகிரிக்கு மேலே தூக்க மாட்டாரம்மா கண்ணு. ஏன்டா யாருன்னா பார்த்துனாங்கன்னா என்ன ஆகுது? 180 டிகிரி சுற்றி அவரே பார்த்தாராம், ஆனால் கண்ணு மட்டும் 30 டிகிரி மேலே போகாதான். இது புக்கில் வச்சுது, உண்மையா இல்லையா நான் பார்க்கலப்பா. நீங்கள் பண்ணி அப்படியே நீங்கள் போய் புத்தர் இல்லை அப்படின்னு கேஸு கேஸை போட்டுற போகிறீங்க. அவன் புக்கில் என்னென்னமோ ஏட்டுக்கிறான். நான் எந்த புத்தரை சொன்னேன்னு எனக்கு தான் தெரியும், உனக்கும் தெரியாது. நீ அதை புத்தர்லாம் போய் சேர்ந்து வச்சுன்னு நாங்கெல்லாம் புத்தரை பார்த்தா இவர் உங்கள் பொண்டாட்டி பார்த்தாரு பற்றியா? நான் இல்லை, புத்தரை விட புத்தர் மனைவி விசேஷம், வாய்ப்பு கொடுத்துக்கிறா இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் அது மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருந்தானே. அதை சொன்னா நம்மளாம் புத்தரை பார்த்தா ஒரு புத்தரை பொண்டாட்டியை பார்த்தாங்க. நாங்கள் கூச்ச சுபாவம் எதனால் வந்தது எனக்கு புரியல, என்னை ஒத்துக்க முடியல, நான் சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. இல்லை கூச்சமாகவே இருக்குது, நல்லா தானே இருக்குதே. கூச்சப்பட்டால் பிடிக்குதுன்னு வச்சுக்க சில பேருக்கு. கூச்சமே இல்லாமல் டக்குன்னு எல்லாத்தையும் கிடக்குன்னு ஒத்து போட்டு ஜி வாங்க அப்படின்னா என்ன நல்லாவா இருக்கான்? கல்யாணம் ஆச்சு, வீட்டுக்கு வந்தோடனே வந்துச்சு ஜாக்கெட் ஃபஸ்ட் நைட் தானே போகிறேன், எதுக்குமா ஜாக்கெட்லாம் மேலே ஒரு துண்டு மட்டும் இல்லை. அந்த படத்தங்கள்லாம் பார்த்துட்டு அந்த எல்லாம் இப்போ சினிமா நடிகைங்களாம் ஒரு டவுல் மட்டும் கட்டின்னு வராங்கல்ல, அது மாதிரி ஒரு டவுல் ஒன்று கட்டி சொருவிங்கன்னு ஃபஸ்ட் நைட்டுக்கு வந்தால் என்ன ஆகுது நம்ம நிலவு? அது வேறு போன உடனே டவுலை ஒத்துக்க காமிச்சனை வாங்கண்ணா. இந்த கமலஹாசன் அந்த படத்தில் அவை சமூகிகளை குளிச்சும் போது காட்டுவார். அந்த மாதிரி கூச்ச சுபாவம் நல்லது, வெளியே வரக்கூடாது. அதை என்ஜாய் பண்ணவங்கள கூட வாழ்ந்துட்டு போயிட வேண்டியது தான். இப்போ நான் இருக்கிற ரொம்ப கூச்ச சுபாவம் எனக்கு. நீங்கள் நினச்சிக்காதீங்க நான் நல்லா பேசுகிறேங்க, ரொம்ப கூச்ச சுபாவம். நீங்கள் தனியெல்லாம் எனக்குள்ளலாம் பேசுனீங்கன்னா அப்படியே கூச்சமாக இருக்கும். நான் தாடியெல்லாம் வச்சு மூஞ்செல்லாம் முடியும். நல்லா இதா இல்லையா? ரசிச்சுட்டு போ. ஏன் இது வந்து வெளியே வரணும்? நல்லா இருக்குது. கூச்ச சுபாவத்தோடு இருந்தால் எப்படி இருக்குது இல்லை? அது வந்து வெளியெல்லாம் வராதீங்க. எந்த சுபாவமோ அந்த சுபாவத்துக்கு என்ன பண்ணாது. நல்லா இருக்குது இல்லை? அதுக்கான ஆள் இருப்பாங்கல்ல ரசிக்கிறதுக்கு. நீங்கள் கூச்ச சுபாவம்னா என்ன கூட மட்டும் பேசுங்க.
ஆம்பளையா பொம்பளையா? லேடி தானே அவங்க. அப்படி சரி, நீங்கள் ஏன் ஐயோ திட்டணும் இல்லை, என்ன ஏன்னாடே யாரோ ஒருத்தர் ஒரு பொம்பளை பேசுகிறாங்க கூச்ச சுபாவம்னா ஏன் அக்கா தங்கச்சியா இருக்கக்கூடாதா என்ன? மச்சின்ச்சி முத்தாரா கூட இருக்கலாம். ஏன் இஷ்டம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.